வணக்கம், நான் மான்மதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம இசை தமிழை பற்றி பார்க்கலாம். இசை தமிழில் எந்த பாடல் பார்க்கலாம்னா, நான் ஒரு இயற்தமிழ் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், பையூரிலே பிறந்து பா பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்துன்னு ஒரு பாடல், அழுகணி சித்தர் எழுதிய பாடலை பற்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாடலை ஒரு முன்னூக்கமாக, ஒரு முன்னுதாரணமாக, ஒரு இன்ஸ்பிரேஷனாக கொண்டு கவியரசர் கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதியிருக்காருன்னு சொன்னேன். அது என்ன பாடல்னா, காட்டு ரோஜான்ற படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் நடிகர், அவர் வந்து பாடுற மாதிரி ஒரு பாடல். இந்த பாடலை வந்து எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன், பாடியவர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள், கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைச்சிருப்பாங்க. இது என்னென்னா, இரவில் பாடுற பாடல். அப்போது அந்த பெண் ஏதோ கா காதலில் அவருக்கு ஏதோ தோல்வி அல்லது விரக்தி, அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, குடித்து விட்டு வந்து மது குடித்து விட்டு பாடுகிறார். மது குடித்தவங்க எப்போவுமே ஒரு மாதிரி ஒரு புலம்பலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஊர் ஊர் ஊர்னு புலம்பி பாடுறாரு. ஏன் அந்த ஊர்னு புலம்பல் ஏன் வருதுன்னா, ஒருத்தர் அவரை பார்த்துட்டு கேட்குறாரு, என்னப்பா இப்படி விழுந்து கிடக்கிறே, நீ எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவரை இந்த எந்தெந்த ஊரை பற்றி சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் உடல்லையே ஒரு ஊராகவும் தன் இருப்பை தன் நிலையை ஊர் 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 என்று வைத்து பாடுவதாக கவியரசர் கண்ணதாசன் மிக அற்புதமாக எழுதின ஒரு பாடல். எப்படி எழுதியிருக்காருன்னு தெரியல. இந்த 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 ஊர் ஊர்னு வர்ற மாதிரி இந்த நம்ம உடல் உறுப்புகள், நிலைகள், இதுக்கெல்லாம் அந்த ஊர் என்ற சொற்களை கூட பின்னொட்டாக சேர்த்து மிக அழகாக ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். அதுக்கு மிக அழகாக கே வி மகாதேவன் அவர்கள் அவர் இசையமைச்சிருக்கிறார். ரொம்ப அற்புதம் அது. பி பி சீனிவாஸ் மயிலிறகு போன்ற குரலில், மென்மையான குரலில் ஒரு பாடல் மிக அழகாக பாடியிருக்கிறார். எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. இதுதான் பாடல். இந்த பாடல் எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா, உனக்கு கூட தெரிஞ்ச ஊர் தானே அது அப்படின்னு சொல்லி பாடுறாரு. பாடினோன்னே ரெண்டாவது ரிப்பீட் பண்ணி பாடும்போது வயலின், கிளாரினெட், வயலின், ஃப்ளூட் இதெல்லாமே மிக அழகாக இந்த பா பாடல் கூட வருது. அப்புறம் இந்த சரணங்கள்லாம் பாடும்போது கடம் கூட வருது. முதல்ல பாடும்போது கேஸ்டோநட்ஸ், இரவுக்காக கேஸ்டோநட்ஸ் வருது. இதில் வந்து அப்புறம் ச சரணங்கள் எல்லாம் வந்து கடம் கூட வருது. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன், கருவூரில் குடிபுகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். பிறப்பு வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டார். அப்படி ஒன்று ஒன்றுத்த ஊர் சேர்த்து பிறப்பை சொல்லிவிட்டார். இப்போ கண்ணூரில் தவழ்ந்திருந்தேன், கையூரில் வளர்ந்திருந்தேன், கா காலூரில் நடந்து வந்தேன், காளையூர் வந்து விட்டேன். வளர்ந்ததை சொல்லிட்டார். எங்கே வந்து சேர்ந்திருக்கார், காலை வரைக்கும் வளர்ந்து வந்துட்டார், அது வரைக்கும் சொல்கிறார். வேலூரை பார்த்து விட்டேன், விழியூரில் கலந்து விட்டேன். அவர் வேலூரில் பார்த்து விட்டேன்றது வேலூர் சிறைச்சாலையை சொல்கிறாரா, அந்த விழி வேல் மாதிரி இருக்கிற விழியை சொல்கிறாரான்னு நமக்கு தெரியல. அந்த காட்சியில் என்ன, படத்தில் என்ன வருது நமக்கு தெரியாது. அதே மாதிரி விழியூரில் கலந்து விட்டேன், அந்த விழியூர் அந்த க காதலிச்சிட்டார், அதை சொல்கிறார். விழியூரில் கலந்து விட்டேன், பாலூரும் பருவம் என்று பட்டினத்தில் குடி புகுந்தேன். அந்த பெண் பாலூரும் பருவமாக இருக்கிற அந்த பெண்ணை வந்து இவரை சொல்லிக்கிறாரான்னு தெரியல. அந்த பருவம் இளம் பருவத்தில் இருக்கிறதுனால பட்டினத்தில் வந்து இங்கே குடி புகுந்துட்டேன், இந்த எங்கேயோ ஊரில் இருந்தால் இங்கே வந்து குடி புகுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எந்த ஊர் என்றவனேன்னு பாடுறாரு. பாடிட்டு அப்புறம் ஜைலோ வயலின் இரவுக்கே ம உரிய ஜைலோ வயலின் இதெல்லாம் வாசிக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைப்பு, அருமையான மென்மையான பாடல் போயிட்டே இருக்குது. அப்புறம் காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டு விட்டாள். காதலூர் காட்டியவள்னா காதலி, அவள் வந்து காட்டூரில் விட்டு விட்டா, ப கண் கண் தெரியாத காட்டில் திக்கு தெரியாத காட்டில் விட்டுட்டான்ற மாதிரி இந்த காட்டூருன்ற சொல்லை யூஸ் பண்ணியிருக்காரு. கன்னியூர் மறந்தவுடன் கடலூரில் விழுந்து விட்டேன். அங்கே காளையூர் சொன்னாரா, இங்கே கன்னியூர் சொல்கிறாரு. கன்னியூர் மறந்தவுடன் காலையூர் கடலூரில் விழுந்து விட்டேன். அவள் என்னை மறந்துட்டா, காதலை என்ன காதலை விட்டு என்னை மறந்துட்டா, அதனால் நான் என்ன பண்ணேன் கடலில் போய் விழுந்துட்டேன் அப்படின்னு அவருடைய கதையை சொல்கிறாரு. பள்ளத்தூர் தண்ணில் என்னை பரிதவிக்க விட்டு விட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலே ஏறி நின்று கொண்டாள். நான் கீழே விழுந்துட்டேன். அப்போ அந்த வீ அந்த காட்சியிலேயே வந்து பத்மினி அவங்க மேலே இருக்கு, மாடி மேலே இருக்காங்க, நான் படுகுழியில் விழுந்துட்டேன் அப்படின்றதுக்கு அந்த பள்ளத்தூர்னு சொல்கிறார் போல் இருக்கு. பள்ளத்தூர்னு ஒரு ஊரும் இருக்குது, அது நமக்கு தெரியும். கடலூர் ஒரு ஊர் இருக்குது, எல்லாமே சில ஊர்கள்லாம் இருக்குது, காட்டூர் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பள்ளத்தூர் தண்ணில் என்னை பரிதவிக்க விட்டு விட்டு மேட்டூரில் அந்த மங்கை மேலே ஏறி நின்று கொண்டாள் அப்படின்னு பாடுறார். பாடிட்டு கீழூரில் வாழ்வதற்கு கிளிமொழியால் இல்லையடா, இந்த பூமியில் வாழலான்னு பார்த்தா அவ எனக்கு கிடைக்கல. மேலூரில் போவதற்கும் வேலை வரவில்லையடா, சரி இது இறந்து போகலான்னு நினச்சா அதுக்குன்னு எனக்கு வேலை வரல அப்படின்னு இந்த ஊர் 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 என்பதையே வந்து தன்னுடைய பிறப்புக்கும் தன்னுடைய இப்போது இருக்க இருக்க இருப்பு வரலாறுக்கும் அந்த ஊர் என்ற தான் எழுதுகிற சொல்லுக்கெல்லாம் அந்த ஊர் என்ற பின்னொட்டு சேர்த்து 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 ஊர்னே வரா மாதிரி ஒரு கவியரசர் எழுதியிருக்கிறார் என்றால் இது எப்பேற்பட்ட ஒரு சிறப்பு. இந்த மாதிரியெல்லாம் கூட எழுத முடியுமான்றதுக்கு உதாரணமான பாடல் தான் இது. கவியரசர் அத்தனை சிறப்பாக எழுதியிருக்கிறார். மிகவும் அற்புதமான ஒரு பாடல், அழகாக கேட்கலாம், ரசித்து மெய் மறந்து அந்த பி பி சீனிவாசன் அவர்கள் குரலை கேட்கலாம். கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.